அஸ்மத் குருபியோ நம, பரமகுருபியோ நம, ஸ்ரீமதே ராமானுஜாய நம, பரவரமாமனாய மணவாள மாமுனாய மகா ஆண்டாள் எம்பெருமானார் ஜெய திருவிடையலேஜனம். இன்னைக்கு சர்வ சௌகந்திகமான ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவ தாண்டவ சுரூப தரிசனம் சொல்லுவா. ஆருத்ரம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, அத்தியந்தா ருத்ரா ஆருத்ரோ பவந்தியதா. அதாவது வருஷத்துல தனுர்மாசத்துடைய இரவு பகுதி, பௌர்ணமி இரவு பகுதி கொஞ்சம் நீளமா இருக்கும். அந்த இரவு பகுதியில ஈஸ்வரனாகப்பட்டவர் நடராஜ சுரூபத்துல தாண்டவம் ஆடின்னு இருப்பார்னு சொல்லுவா. அந்த தாண்டவத்துக்கு பூர்வமா ஒரு ரெண்டு முனிவர்கள் இருந்தார். பதஞ்சலி முனிவரும் சிருங்கேரியில சொல்பக்கூடிய எதிராஜ அசோக சர்வசௌகந்திக முனிவர்களும் சாட்சியா இருந்தார். அந்த முனிவர்கள் விருப்பத்துக்கேற்ற மாதிரி நம்ம ருத்ரர் சொல்லக்கூடிய ஈஸ்வரன் தன்னுடைய நடராஜ சுரூபத்துல நடத்த காமிச்சார். அப்படி நடராஜத்துல ரெண்டு மூணு பிராச்சீனம் உண்டு. எப்படின்னா, பார்வதி கூட ஒரு போட்டி உண்டாகும் போது சிவபெருமான் நடனமாடி பார்வதிக்கு தோக்கடிக்க காரணத்துக்கோசரம் அவரோட குண்டலங்கள் யாரு, பார்வதியோ குண்டலமும் சிவனோட குண்டலமும் கீழே விழுந்தா மாதிரி ஒரு சாஸ்வதம். அந்த குண்டலத்தை குனியாம தன் திருப்பாதங்களினால் எடுத்து காதில் அணிந்தது போலும் ஒரு பிராச்சீனம் உண்டு. அப்படி ஒரு பெண்ணால் செய்ய முடியாத காரணத்தினால் அதை ஏற்றுக்கொள்ளாத பார்வதி தாயார் இது அபஸ்மாகம் என்று சொல்லி அந்த போட்டியை தவிர்த்து விட்டார். எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நடராஜ தாண்டவம் அப்படிங்கிறது எப்பப்பெல்லாம் அரங்கேறுதோ அந்த இடத்துல ருத்ரனோட சம்பூர்ண வடிவங்கள் இருக்கும். காஸ்மிக் டான்ஸ்ன்னு சொல்லுவா, சரிங்களா? அந்த ஜெகஜாஜண்டம் சிவபிரேம பிண்டம் சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு அந்த நடனம் அப்படிங்கிறதுல காலில் நடராஜர்ல காலில் அஜ்ஞானம் ஒரு அசுரன் இருப்பான். அந்த அசுரனுக்கு அறியாமைன்னு அர்த்தம். அந்த அசுரனை காலால் மிதித்து தன் கரங்களில் அக்னி, பாசாங்குஷம், டமருகம், பஸ்மோதி விஷயங்கள், திரிசூலங்கள் இத்தியாதி விசேஷங்களுடைய ஆயுதங்களை வைத்துக்கொண்டு தன் பின்னாடி ஒரு பிரவிதம் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரபாவலியை வைத்துக்கொண்டு அந்த நடராஜர் ஆருத்ரோ பவந்தியோ இத சம்ஹாரோ தேவதா அத்யந்தோ ருத்ரோ பரமோ தேவதான்னு சொல்லுவான். ஆருத்ரோ பரமோ தேவதான்னு சொல்லும்போது ருத்ரன் அந்த நடம் ஆடும்போது யார் யாரெல்லாம் கண்டு களிக்கிறாளோ அவளுக்கு சகலவிதமான சௌக்கியங்களும் சௌலபிய சௌசீல்ய வாசிகளும் கிடைக்கும் ஐதீகம். ரெண்டாவது இன்னும் பழக்கம் உண்டு. சிவகோத்திரத்தில் பிறந்தவா இந்த ஆருத்ரா தரிசன காலத்துல ஆருத்ரா களின்னு ஒண்ணு செய்வா. செஞ்சு சுவாமிக்கு வச்சு சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா அவளுக்கு திருமாங்கல்யம் மாத்தி கொண்ட பழக்கம் உண்டு. நீங்க சிவகோத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஆத்துல உங்க கூட சிவபெருமானுக்கு நெட்ல பார்த்தாலும் யூடியூப்ல களி எப்படி செய்யணும்னு சொல்லி போட்டிருப்பான். அதை செஞ்சு அவருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு உங்க ஆத்த திருமாங்கல்யம் இருக்கும் பட்சத்தில், வேணா இப்ப நைட் ஆயிடுத்து, இருக்கும் பட்சத்தில் அதை எடுத்து மாத்திக்குங்கோ. மாத்திட்டே இல்லைன்னா ரொம்ப சௌக்கியமா இருக்கும். பௌர்ணமி காலத்துல தான் பண்ணணும். பௌர்ணமி இந்த ஆருத்ராசனம் இருக்கு பதிலா பௌர்ணமி காலம் எப்ப ஆரம்பிக்கிறது அப்படின்னா பூர்வமா உங்களுக்கு இன்னைக்கு பூர்வம் முதல் நாள்ல இருந்து, அதாவது 2/1/2026 நைட்டு 8:15லேருந்து ஆரம்பிச்சு 3/1/2026 சாயங்காலம் 4:30 வரைக்கும் தான் இந்த பிராச்சீன காலங்கள் இருக்கு. ஆருத்ரா தரிசன காலங்கள் இதுதான். இதுல பௌர்ணமி தரிசனம் சொல்லக்கூடியது முதல் நாள் 2/1/2026 அன்னைக்கு தான் முதல் நாள் தரிசனம், இந்த பூர்வ தரிசனம் சொல்லுவாள். ரெண்டாவது கேலண்டர்ல பார்த்தா மூணாம் தேதி தான் போட்டிருப்பான். ஏன் அப்படின்னா சூரியமானத்து விதானத்துல பூஜை செய்வா அந்த நாள்ல போட்டிருப்பான். சரிங்களா? அந்த மாதிரி வச்சாலும் சரி, நம்ம வைஷ்ணவத்துல வைகுண்ட ஏகாதசி மீதி இத்தியா விஷயங்கள் எவ்வளோ விசேஷமோ அதே மாதிரி சிவசம்பிரதாயத்துல மகா சிவராத்திரி, ஆருத்ரா தரிசனம், அன்னாபிஷேகம், பூர்வோத்தார அபிஷேகம், ஐப்பசி அம்மாபிஷேகம்லாம் சௌக்கியமா இருக்கும். அதே விஷயம் ரொம்ப சௌக்கியம். இது பஞ்சக்ஷேத்திரத்தை சொல்லுவா, கஷேத்திரத்துல சௌக்கியமா இருக்குன்னு சொல்லுவா. மெயின் இது என்னன்னா சிதம்பரம் நடராஜர் இருக்கிற பதிலா அங்கதான் இது பிரசித்தமாக இன்று வரையிலும் 3000 தீட்சிதர் குடும்பங்களால் சௌக்கியமாக கொண்டாடப்படுது. இத நம்ம ஆத்துல இருந்து இப்ப யூடியூப்ல எல்லாமே லைவ் பண்ணிட்டேன். அப்படி அந்த ஆத்துல இருந்து பார்க்கும்போது இருக்கிற பக்தாள் எல்லாத்துக்குமே சகல விதமான சௌகரியங்களும் அஷ்டலக்ஷ்மிகளும் நவநிதிகளும் துயரமில்லா சந்தோஷமான வாழ்க்கையும் எதிரி நோய் பிணி கடன்களிலிருந்து ஒரு மோட்சம் சர்வ சௌபாக்கியம் கிடைத்து அருள்வார் அப்படிங்கிறது பதஞ்சலி முனிவரோட வாக்கு. யாரு? சிவபெருமான் அருளி செய்து அதை கேட்ட பிறகு பதஞ்சலி முனிவர் லோக மக்கள் எல்லாத்துக்குமே இதை சொன்ன வாக்கு. சரிங்களா? அதனால் நாமும் நம் குடும்பத்தாரும் அந்த ருத்ரனை இந்த ஆருத்ரா தருஷண புண்ணிய காலத்தில் வழிபட்டு சகலவிதமான சுகங்களை பெறுவோம் என்று பகவானை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அஸ்மத் குருபியோ நமஹ, சர்வகுருபியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, வரவர மாமுனாய மணவாள மாமுனாய் நமோ நமஹ.